அனைவருக்கும் வணக்கம். ஜோதிஷ கனகாம்பிகா திருவிழா இலவச ஜோதிட மாநாடு மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த மாநாட்டை மிக அழகாக நடத்தி கொண்டிருக்கும் நமது ஜோதிட ஜாம்பவானும் சிறந்த நிர்வாகத்தை வந்து அருமையாக பண்ணிகிட்ருக்காங்க. ஜோதிடத்தில் பல்வேறு வகையான ஒரு நல்ல விஷயங்களை வந்து ஜோதிடர்களுக்கு செய்து கொண்டிருக்கும் நமது ஜீலஸ்ரீ ஜாம்பவான் சுவாமிகள் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக்கொண்டு, இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து ஜோதிட ஜாம்பவான்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு இன்னைக்கு திருவோண நட்சத்திரம். என்னோட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஹஸ்தம். அதுலேருந்து அணு அனுஜன்ம நட்சத்திரமாக வர்றதுனால அது சம்மந்தமாக பேச சொல்லியிருக்காங்க. இப்போ சந்திரன்னா உடல். இந்த லக்கணத்துக்கு சந்திரன் ஆறு எட்டு பன்னெண்டா வந்துச்சுன்னா என்ன செய்யும்? அப்போ பொதுவாக வந்து இங்கே வந்து லக்கணங்கிறது தாய் தகப்பன் எடுத்துக்கிட்டோம்னா சந்திரன்கிறது தாய். இப்போ அந்த தாய் தகப்பன் இரண்டு பேருமே ஆறு எட்டாக இருந்தால் என்ன ஆகும்? ஒரு விதமான பதட்டம் உண் உண்டாயிரும். அப்போ லக்கணத்துக்கு ஆறு எட்டில் வந்து சந்திரன் பயணிச்ச பயணம் பண்ணுச்சுன்னா மனம் சார்ந்த நிலையில் பதட்டத்தோட தெளிவில்லாத செயல்களாக இருக்கும். மேலும் லக்கணத்துக்கு ஆறில் சந்திரன் இருக்கும்போது ஒரு வித பதட்டம், தொழில் சார்ந்த பதட்டம், அடிமை தொழில் சார்ந்த பதட்டம் இதெல்லாமே இருக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு தொழில் வந்து படக்குன்னு செட்டே ஆகாது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். இது வந்து நாற்பது வயசு வரைக்குமே உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். எவ்வளோதான் அவங்க வேலை செஞ்சாலும் அவங்களுக்குன்னு ஒரு நல்ல பேர் எடுக்கக்கூடிய தன்மை இருக்காது. கொஞ்சம் கஷ்டமான விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும் அவங்க க இதில். அதே போல் வந்து வயிறு சார்ந்த உபாதைகள்லாம் அவங்களுக்கு நிறைய இருக்கும். உணவு வந்து அதிகமாக எடுத்துக்கக்கூடிய தன்மை, அதே போல் வந்து அஜீரண கோளாறுகள், இது போன்ற விஷயங்கள் எல்லாமே அவங்க வாழ்க்கையில் வந்து இந்த சந்திரன் சார்ந்த உணவு சார்ந்த விஷயங்கள் வந்து அதிகமாக இருக்கும். தொழிலையுமே ஒரு விதமான ஒரு நல்ல விஷயங்கள் இருக்காது அப்படிங்கிறது தான் இது காமிக்குது. இது எல்லாமே அப்படிதான் இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுடைய லக்கணம் என்ன raasi, அந்த ர நட்சத்திரங்கள் வாங்கி சாரணம், அவங்களுக்கு வீடு கொடுத்த கிரகங்களுடைய நிலைகள் எல்லாத்தையும் எடுத்து நம்ம பார்த்து தான் மற்ற விஷயங்கள் எல்லாம் சொல்லணும். அதே போல் சந் லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல வந்து சந்திரன் அமையும் போது புதையல் போன்ற செல்வம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலும் அவங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு இடத்துல இருக்க முடியாது, நிறைய பிரச்சனைகள் இருக்கும். உடல்நிலையில வந்து பாதிப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இந்த சந்திரனுக்கு தொடர்பான நீர் சார்ந்த உபாதைகள் வந்து அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். சைனஸ் பிரச்சனை, அது போன்ற நுரையீரலில் வந்து நோய் தொற்றுகள் கொடுக்கறது, இது மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். இது காலபுருஷனோட எட்டாம் வீட்டில் வந்து சந்திரன் வந்து நீசம் அடைகிறதுனால விருச்சகம் லக்கணக்காரர்கள், விருச்சக ராசிக்காரர்கள் இவங்க எல்லாமே கொஞ்சம் பாதிக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். எவ்வளவுதான் சந்தோஷங்கள் இருந்தாலும் அவங்கள்ட்ட வந்து ஒரு விதமான மன அமைதி இல்லாத தன்மை, தாயிட்ட வந்து ஒரு பற்றுதல் இல்லாத தன்மை, தாயாருக்கும் அவங்களுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். அப்படி இல்லைன்னா மாமியாருக்கும் அவங்களுக்கு ஒரு மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். அதாவது சா அதாவது சந்திரனா இருக்கிறதுனால பெண்கள் சார்ந்த விஷயங்கள்ல அவங்களுக்கு நிறைய ப்ராப்ளங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதே போல் அந்த எட்டாம் வீட்டில் தான் அனுசம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் இதெல்லாம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த அனுசம் மூணு நாலு பாதங்களை நீங்கள் கொஞ்சம் கவனமாக எடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து நவாம்சத்துல அனுச மூணாம் பாதம் வந்து துலாமில் போய் என்ன ஆகும்னா புஷ்கர் நவாம்சத்துல போய் அமைப்பா உட்காரும். அதே போல் விருச்சகம் விருச்சகத்துல வந்து அனுசம் நாலாம் பாதத்துல இருக்கும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இங்கே விருச்சகத்திலேயே போய் நவாம்சத்துல உட்காரும். அப்போ என்ன ஆகும்னா அது வர்க்கோத்தமம் ஆயிரும். அப்போ அனுசம் மூணு நாலு பாதங்கள்ல ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா நிறைய பிரச்சனைகள் அவங்கள சார்ந்தாலும் பின்னால் வந்து அவங்க வந்து ரியல் எஸ்டேட்டு மற்றும் வந்து பெரிய பெரிய தொழில் நிறுவனங்கள், பெரிய பெரிய தொழிலதிபர்களாக இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் நிறைய பார்க்கலாம். இது ஒவ்வொரு கிரகத்தையும் வச்சு அது அதனுடைய தன்மைகளை வச்சு அதனுடைய நட்சத்திர சார பலன்களை வச்சு தான் நம்ம வந்து வந்து நிறைய விஷயங்கள் எடுக்கணும். அதே போல் லக்கணத்துக்கு பன்னெண்டுல வந்து கிரகங்கள் இருக்கும் பொழுது அவங்களுக்கு தொய்வில்லாமல் ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய நிலைமைகள், அதே போல் எப்பவுமே ஒரு மன குழப்பங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். பன்னெண்டாம் இடம்ங்கிறது அயன சயன சுகத்தை சொல்லக்கூடியது. அதுல வந்து கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகள், தாய் தந்தைகள் வந்து ஒரு ஒற்றுமை இல்லாத நிலைகள், இதெல்லாமே நம்ம வந்து நிறைய பார்க்கலாம். இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். அதே போல் லக்கணத்துக்கு ஆறுல வந்து சந்திரன் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு உஷ்ணமான உடலா இருப்பாங்க. அது நல்லா நீங்க கொஞ்சம் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்களுக்கு மலை மலை பிரதேசங்களுக்கு போனாலும் ஒரு ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி இடத்துகளுக்கு போனா கூட அவங்களுக்கு வந்து குளிர் குளிரக்கூடிய இந்த குளிர தாங்கக்கூடிய தன்மைகள்லாம் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதிக பசி இருக்கும். அதே போல் அந்த பஸ் எவ்வளோதான் சாப்பிட்டாலுமே அந்த பசி அடங்கக்கூடிய தன்மை வந்து அவங்களுக்கு இருக்காது. இதெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அதே போல் இந்த ஆறாம் இடம்ங்கிறது ருண ரோக சத்துருஸ்தானமாக இருக்கிறதுனால மனதில் வந்து ஒரு விதமான பய உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். எதிரிகளோட தொந்தரவுகள் இருக்கும். ஏன்னா ருண ரோகம் சத்ரு, அப்போ வந்து தன்னை சுற்றி வந்து நிறைய வந்து எதிரிகள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து அடிக்கடி மாறக்கூடிய தன்மைகளும் இருக்கும். அப்படி நிறைய விஷயங்கள் எடுத்து சொல்லலாம். நேரங்காலம் காரணமாக இதோட முடிச்சுக்கிறேன். ஐயா வந்து மிக சிறப்பாக வந்து அருமையாக நடத்திட்டு இருக்காங்க. இவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு எல்லாத்துக்கும் கண்டிப்பாக இருக்கணும். இப்பேற்பட்ட ஒரு அதாவது என்ன சொல்கிறது, தன்னிட்ட இருக்கக்கூடிய பொருளை நீங்கள் எதுவுமே செலவழிக்க வேணாம், நீங்கள் எல்லாரும் வாங்கன்னு ஒரு ஜோதிடர்கள்லாம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. அவங்களெல்லாம் இன்னைக்கு இவ்வளவு தூரம் இழுத்து கொண்டுட்டு வந்து இவ்வளவு தூரம் சிறப்பாக செய்கிறாங்க. இவங்களுக்கு ஆயுள் ஆரோக்கியம் எல்லாத்தையும் நல்லா நம்ம நான் வணங்கக்கூடிய சகல சகல வரத்தையும் கொடுக்கக்கூடிய சிவபெருமான் சகல ஆயுளையும் அவங்க கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Ahead.